அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை ஒரு பதிவுடன் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாங்க, நாங்கள் எங்களோட லண்டன் மாடி தோட்டத்தில் என்னென்ன பயிரிட்டு நாங்கள் அதில் இப்போ என்னென்ன காய்க்குதுன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது நான் ரெண்டு பாவை கண்டு வாங்கி பொட்சுக்காம வச்சு நான் நல்லா படர்ந்து நிறைய பிஞ்சு பிடிச்சி காய்ச்சிருக்குது. அதில் வந்து ரெண்டு பாவக்காய் வந்து சமைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டுது. அதிலே வந்து இந்த பாவக்காய் வந்து 1/4 கிலோவுக்கு மேலே வரும். இன்னும் கொஞ்சம் முத்தோணும், முத்தி முடிய பிடுங்கி சமைக்கிறதுக்கு இருக்கிறோம். அதை விட நாங்கள் பல தடவை பாவக்காய் இந்த லண்டனில் வச்சு நாங்கள் எங்களுக்கு ஒரு காலம் காய்க்கலை. பூத்து காய்க்கிற பருவத்தில் குளிர் வந்து எல்லாம் பட்டு போடுறது. இந்த முறை நான் ஏப்ரல் கடைசியில் வச்சபடியாக எங்களுக்கு நிறைய பிஞ்சு பிடிச்சி காய்ச்சிருக்குது. அதை விட வந்து இது வந்து Naga Chilli என்று சொல்கிறது. இது வந்து வேர்ல்டுலேயே ஒரு ஃபேமஸான Hot chilli. இது வந்து நிறைய காய்ச்சிருக்கு. இது கூடுதலாக பங்களாதேஷாக்கெல்லாம் இது பயிர்றவியல். எனி இல்லையண்டா உரைப்பு மிளகா இந்த முறை நிறைய காய்ச்சிருக்கு. மற்ற இது ஒரு பேர்பிள் மிளகா தான். இது வந்து நல்ல கத்தரிக்காய் மாதிரி கொஞ்சம் நீளமாக நல்ல பெருசாக வரும். ஆனால் நல்ல உரைப்பு, நல்ல வாசம். நீங்கள் கறிக்க போட்டு சமைச்சிங்கன்னா நல்ல வாசமாக இருக்கும், நல்ல உரைப்பாயும் இருக்கும். மற்ற இதுவும் ஒரு பேர்பிள் தான். இது வந்து நாங்கள் உரைப்புண்டு தான் அந்த கண்டு வாங்கிக்க உரைப்புண்டு தான் போட்டிருந்தவியல். ஆனால் எங்களுக்கு எவ்வளோ உரைப்புண்டு தெரியல. நிறைய காய்ச்சிருக்குது. காய் வந்து பச்சையாக வரும், பிறகு பேர்பிள் கலருக்கு மாறும். நிறைய காய் புஞ்சு பிடிச்சி காய்ச்சிருக்கு. இதுவும் வந்து ஒரு இந்த வெள்ளை மிளகா மாதிரி வெள்ளையும் பேர்பிளும் சேர்ந்தது. இதுவும் வந்து நிறைய பிஞ்சு பிடிச்சி காய்ச்சிருக்குது. இது நான் ஹேங்கிங் போட்டுலாம் வச்சுருக்கிறேன். ஆனால் நிறைய காய்ச்சிருக்குது. அதை விட இந்த கத்தரி இது வந்து மூன்று விதமான கத்தரி ஒரு பொட்சுக்க வச்சுனா கொஞ்சம் நெருங்கி போச்சுது. அதில் ஒரு கத்தரி நிறைய காய்ச்சிருக்குது. மற்ற ரெண்டு கத்தரியும் வந்து ஒரு கத்தரி வந்து நீலக்காய் நல்ல நீளமாக வரும் அந்த கொடி கத்தரி மாதிரி. மற்றது ஒன்று பச்சைக்காய். மூன்றுமே காய்ச்சிருக்குது. ஆனால் கொஞ்சம் நெருங்கி போச்சுது. அதை விட நாங்கள் தக்காளி வச்சுக்கோம். தக்காளியும் வந்து நிறைய காய்ச்சிருக்கு. கொஞ்சம் பெரிய பெரிய காய். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தான்னு சொன்னால் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.